ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா கோரமெண்டல் பிராண்டை சேர்ந்த Piranha அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பியூப்ரோஃபெசின் 15%-உம் அசிஃபேட் 35%-உம் இருக்குது. ரெண்டுமே WP ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் பவுடர், நீரில் கரையக்கூடிய தூள் வடிவிலான பூச்சிக்கொல்லியாக இது வந்து இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து பிரத்யேகமாக சாரஞ்சும் பூச்சிகளுக்காகவே தயாரிக்கப்பட்டது. இதை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சும் பூச்சிகள் எல்லாமே கேட்கும். இந்த மருந்து புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து கிடையாது. நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து எந்த மாதிரி ஆக்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாகவும் செயல்படும், சிஸ்டமேட்டிக்காகவும் செயல்படும். அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது சாரஞ்சும் பூச்சிகள் மேலே பட்டுச்சாலும் அழிஞ்சிரும். ஒருவேளை படலைனாலும் பயிரில் சாரை உரியும் போது அழிஞ்சிரும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூச்சிகள்லாம் அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும் சரி, ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கும் சரி, ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கும் சரி, அண்ட் ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பழுப்பு நிற தாவர தத்து பூச்சிக்கும் சரி, ஒயிட் பேக் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய வெள்ளை முதுகு தாவர தத்து பூச்சிக்கும் சரி, மீலி பக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி தாக்குதலுக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இந்த Piranha பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா இந்த சாரஞ்சும் பூச்சிகள் எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த மருந்தோட டோசேஜ் பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 கிராம்லேருந்து 2.5 கிராம் வரை பயன்படுத்தலாம். சாதாரணமாக ஒரு 100 லிட்டரு தண்ணிக்கு நம்ம இந்த மருந்தை கலக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 150 கிராம்லேருந்து 1/4 கிலோ வரை கலந்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயோ இல்லை பூஞ்சான கொல்லிகள் கூடயோ இல்லை நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையோ சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சு பூச்சி தாக்குதல் எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலுமே அந்த பயிரில் அந்த சாரஞ்சு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த Piranha பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராக இருந்துச்சாலும் சரி, அந்த பயிர்களில் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சு பூச்சி தாக்குதலுக்கு இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இன்னொன்று, இதுக்கு வந்து நம்ம ஒரு சில கம்பினேஷன் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இமிடாக்ளோபிரிட் 17.8% SL ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய Media அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இந்த பூச்சிக்கொல்லியை இந்த Piranha பூச்சிக்கொல்லியோடு சேர்த்து பயன்படுத்துகிற மூலிமா எந்த ஒரு பயிரிலையும் ஏற்படக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை நம்ம 100% கட்டுப்படுத்த முடியும். அண்ட் செகண்ட் என்ன கம்பினேஷன் அப்படின்னா தனுகா பிராண்டை சேர்ந்த dhanPreet அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இந்த பூச்சிக்கொல்லியில் அசிட்டம்பிரிட் 20% SP ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லியை சேர்த்து பயன்படுத்துகிற மூலியமாகவும் நமக்கு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை 100% கட்டுப்படுத்த முடியும். அண்ட் தேர்ட் காம்பினேஷன் என்ன அப்படின்னா UPL brand சேர்ந்த ulala அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இந்த பூச்சிக்கொல்லியுமே பிரத்யேகமாக சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுக்காகவே பயன்படுத்தக்கூடியது தான். இதில் ஃப்ளானிக் ஆமிட் 50% WG ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலியமாகவும் சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை நம்மளால் 100% கட்டுப்படுத்த முடியும். அண்ட் நம்ம கம்பினேஷனாக பயன்படுத்துறதுக்காக சொல்லியிருக்கக்கூடிய 3 பூச்சிக்கொல்லியை பற்றியுமே இண்டிவிஜுவலாக தனித்தனியாக ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணி தந்திருக்கோம். அந்த வீடியோவில் அந்த பூச்சிக்கொல்லியோட செயல்பாடை பற்றியும், அதோட அளவை பற்றியும், அதோட விலையை பற்றியும், அது எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக சொல்லி தந்திருப்போம். அந்த 3 வீடியோவோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் தனியாக இந்த Piranha பூச்சிக்கொல்லியை மட்டும் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தது 4லிருந்து 6 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அதிகபட்சமாக எப்போ சாறு உறிஞ்சும் பூச்சி தாக்குதல் திருப்பி ஏற்படுதோ அப்போ பயன்படுத்தினா போதும். அண்ட் இதுவே ஒருவேளை கம்பினேஷனாக பயன்படுத்துகிற பட்சத்தில் குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு வாரம் வரை இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் திருப்பி எப்போ சாறு உறிஞ்சும் பூச்சி தாக்குதல் ஏற்படுதோ அப்போ பயன்படுத்தினா போதும். ஏன்னா ரெண்டு மருந்து சேர்த்து பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து குறைந்தது 7 நாட்களுக்கு மேலே தான் கிடைக்கும். அப்படி ஒரு வேளை ரெகுலராக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க 7 நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளோட விலைன்னு பார்க்கும்போது 100 கிராமோட விலை வந்து 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை கிலோட விலை வந்து 450 ரூபாயிலேருந்து 550 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு கிலோ வந்து 900 ரூபாயிலேருந்து 1100 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிகளையோ பற்றி தெரிஞ்சு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிகளோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கங்க.